ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கையில எப்போ ஸ்மார்ட் போன் வந்ததோ அப்பவே வந்து இந்த ஆன்லைன் ஸ்கேம் வந்து அதிகமாயிடுச்சு. எவ்வளவுதான் வந்து நம்ம சைபர் கிரைம் வந்து எஃபோர்ட் போட்டாலும் ஸ்கேம் பண்றவங்க ஏதாவது ஒரு புது புது ஆப், டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி ஸ்கேம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப் வழியாவே வந்து ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சைபர் கிரைம் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம அலர்ட்டா இருக்க சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் உங்களுக்கு வந்து இப்போ ஷேர் பண்ண போறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சிலர் வந்து ஃபேஸ்புக் வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து இன்ஸ்டாகிராம் வச்சிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து யூடியூப் மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்ப வாட்ஸ்அப் இல்லாத ஒரு ஃபோன் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இருக்காது. வாட்ஸ்அப் எல்லாரோட கையிலயுமே வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் யார் யாரெல்லாம் நம்ம வச்சிருக்கோமோ எல்லாரோட கைகளிலுமே வந்து வாட்ஸ்அப் ஆப் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப வாட்ஸ்அப் வழியாவே ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய வந்து அதிர்ச்சிகரமான இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? இதுல என்ன ஸ்கேம் நடக்குது, நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்கிறத நான் உங்களுக்கு இப்ப சொல்லிடுறேன். இப்போ சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் வேணாலும் வந்து இருப்பாங்க. ஸோ அதுல ஒரு மெசேஜ் வருதுன்னா நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருப்போம். ஓகே, இவங்க வந்து தெரியாதவங்க, எந்த அளவு நம்ம வந்து ட்ரஸ்ட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அதுல வந்து ஒரு நம்பிக்கை தன்மை இருக்காது. ஆனா வாட்ஸ்அப்புங்கிறது அப்படி கிடையாது. நம்ம நம்பர் பர்டிகுலரா தெரிஞ்சவங்க, நம்ம ரிலேட்டிவ், நம்மள தெரிஞ்சவங்க, இல்ல பிசினஸ் சர்க்கிள்ல இருக்கிறவங்க, ஓகே கஸ்டமரா இருப்பாங்க, கிளைண்டா இருப்பாங்க அப்படின்னு நிறைய விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தருவோம். எந்த நம்பரையுமே வந்து at least who is this அப்படின்னு நம்ம ரிப்ளை வாச்சும் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா சப்போஸ் புதுசா ஃபோன் வாங்குறோம்னா நம்ம கான்டாக்ட்லாம் போயிடும். ஜிமெயில ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா கான்டாக்ட் போகாது. நிறைய பேருக்கு இது தெரியாது. ஜிமெயில ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. அப்போ ஒரு ஒரு வாட்டி ஃபோன் மாத்தும் போதும் ஃபோன் நம்பர்ஸ்லாம் வந்து மிஸ் ஆயிரும். அப்போ புதுசா ஃபோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து வருது அப்படின்னா who is this, அந்த கண்டிப்பா அந்த மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்க்காம இருக்க மாட்டோம். அப்ப அந்த மாதிரியான இடத்துல இருந்துதான் வந்து ஸ்கேமே வந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. எப்படின்னா ஏதாவது ஒரு போட்டோ பிக்சர்ஸை வந்து அனுப்புறது. ஓகேங்களா? அந்த பிக்சர்ஸ் வழியா சில ஸ்கேம் ஆப்ஸ் எல்லாம் வந்து லிங்க் பண்ணிவிட்டு நம்ம போன் அப்படியே ஹேக் பண்ணி நம்ம அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ஹேக் பண்ணி தகவல்கள், அதாவது ஓடிபி நம்பரே வராத அளவுக்கு. இப்போ யூஸ்வலா நமக்கு வந்து பேங்க் விஷயங்கள் டிரான்சாக்ஷன் பண்றோம்னா ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த ஹேக்கர்ஸ் எல்லாம் இப்போ அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டாங்க. எந்த ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷன்லாம் சென்ட் பண்ணாம உங்களுக்கு வந்து அப்படியே நம்ம மொபைலை ஹேக் பண்ணி ஸ்கேம் நடக்குது. ஓகே, ஸோ இப்போ ஒரு தெரியாத நம்பர்ல இருந்து ஒரு போட்டோஸ் பிக்சர்ஸ் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இமீடியட்டா ஓகே நமக்கு யாரோ ஒரு தெரிஞ்சவங்க தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இனிமே அப்படி பண்ணாதீங்க. அந்த போட்டோஸ்ல ஹேக்கிங் ஆப்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி அது வந்து நம்ம மொபைல் அப்படியே வந்து ஹேக் பண்ணி நம்ம அக்கௌண்ட்ஸ் டீடைல்ஸ், பாஸ்வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே ஹேக் பண்ணி ஹேக்கர்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஓடிபி வெரிஃபிகேஷன்லாம் இல்லாம பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து அவங்க சட்டவிரோதமா வந்து அமௌண்ட் வந்து எடுத்துடுறாங்க. ஓகேங்களா? இதை வந்து நெல்லை காவல்துறை அதிகாரியே வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க வேணா கூகுள்ல வேணாலும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு மெசேஜ் வருது அப்படின்னா அன்னோன் நம்பர்ஸ்ல இருந்து அந்த நீங்க உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பிக்சர்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி பார்க்க வேணாம், அவங்க சாட்டுக்கே போக வேணாம். அந்த நம்பரை எடுத்து நீங்க நார்மல் கால் போட்டு பார்க்கலாம். நீங்க யாரு, எதுக்காக மெசேஜ் அனுப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டா அவங்க யாருன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் அந்த விஷயத்த பண்ணுங்க. ஃபோன் கால் பண்ணி பேசுங்க. நார்மல் கால், வாட்ஸ்அப்ல கூட கால் போடாதீங்க. நார்மல் காலையும் கால் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அவங்க யாரு என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சிடும். சப்போஸ் ஃபோன் பிக் பண்ணல, இல்ல ஃபோன் வந்து கனெக்ட் ஆகலைனாலே நீங்க அலர்ட் ஆயிருங்க. அந்த நம்பரை தூக்கி பிளாக்ல போட்டுட்டு டெலிட் பண்ணிடுங்க இமீடியட்டா. இதுதான் வந்து இப்ப நாம சேஃபா இருக்கிறதுக்கான ஒரே வழி. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தென் உங்களுக்கு சப்போஸ் இது மாதிரி நீங்க ஒரு டவுட் படுறீங்க அப்படின்னா நீங்க www.cyber நெட்ஒர்க்ல கூட நீங்க வந்து ஜஸ்ட் கூகுள்ல டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து நீங்க அந்த வெப்சைட்ல சைபர் கிரைமோட வெப்சைட்ல கூட நீங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதர்வைஸ் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, 1930க்கு நீங்க வந்து டோல் ஃப்ரீ நம்பர் தான். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றீங்க, சைபர் கிரைம் இஷ்யூ வருது அப்படின்னாலும் நீங்க வந்து கண்டிப்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே வந்து அலர்ட்டா இருங்க. ஸ்மார்ட் போன் நம்ம கையில இருக்குனாலே நாம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.